Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது என்ன கேப்டன்சி டாஸ்க் நமக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் டாஸ்க் முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்க முத்துக்குமரன் பண்ணது தப்பு, அவர் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணி விளையாட்டிட்டான்னு. டெஃபினட்டாக கிடையவே கிடையாது. இந்த இடத்துலையும் முத்து தனக்கான ஒரு கேமை ஆட நினைச்சார், அது முடியல, அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல கடைசி நிமிடங்கள் வர அவர் நின்னார், தனக்காக தான் நின்னார் தவிர அவர் ஜாக்லினுக்காக நிற்கல. என்ன காரணம் அப்படின்னா இந்த டாஸ்க் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த வீல் பேரோவில் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள நம்ம இப்போ முத்துக்குமரனுக்காக ஒரு நாலஞ்சு பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஜாக்லின் விஷால் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு டார்கெட் வெயிட் கொடுக்கப்படுது. இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் கிலோகிராம் அப்படின்ற வெயிட் கொடுக்கப்படுது. ஸோ இப்போ நான் என் கூட இப்போ முத்து கூட ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களே ஃபோர் வந்துட்டாங்கன்னா முத்து வின் பண்ண முடியும். ஸோ நம்ம எவ்வளோ இது அந்த ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நியராக யார் ரீச் பண்ணுறாங்க இப்படின்றதா. ஸோ இந்த டாஸ்க்கை பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு டெஃபினட்டாக இதில் ஒரு ஃபேவரட்டிசம் தான் தெரியும் அப்படின்றது. அண்ட் டாஸ்க்கும் அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கு. உங்களை இந்த வீட்டில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, நீங்கள் கேப்டன் ஆகிறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு உழைக்க போகிறாங்கன்றதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் அப்படின் போதே ஸோ இந்த டாஸ்க்குன்னு போதே முத்துக்குமரன் சொல்லிட்டாரு. ரஞ்சித், தீபக், மஞ்சரி, ராணவ் கிட்டையும் கேட்டிருந்தார். ராணவ் உனக்கு ஓகேவா என்கிட்ட வர்றதுக்கு அப்படின்னு பேசினாரு. பட் பிக் பாஸ் சொல்லிட்டார், நீங்க யாரும் பேசக்கூடாது. அதாவது நீங்க காம்படிட்டர்ஸ் மூணு பேர் இருக்காங்களே, ஜாக்லின், முத்து அண்ட் விஷால், நீங்க மூணு பேரும் பேசக்கூடாது, அங்க இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ முத்துவுக்காக மஞ்சரி வந்து நின்னாங்க. அதுக்கப்புறம் யாருமே முத்துக்காக வரல. நம்ம ஜாக்லின்காக ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா வந்தாங்க, அடுத்ததா பவித்ரா வந்தாங்க, அடுத்ததா நம்ம விஷாலுக்காக அன்ஷிதா வந்தாங்க, ரஞ்சித் சார் வந்தார். ரஞ்சித் சார்லாம் வந்து முத்து ஃபர்ஸ்டே கேட்டிருந்தாலும் பட் ரஞ்சித் சார் அங்கே போயிட்டார். ஸோ ஒரு பாயிண்ட்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முத்துக்கிட்ட மஞ்சரி மட்டும்தான் இருக்கிறாங்க. பட் இங்கே நம்ம ராணவே வந்து ரயான் தான் அனுப்பிவிட்டார் அப்படின்றாங்க. பட் நமக்கு அது பெருசாக காட்டல. பட் ரயான் சொன்னார் அவன் தனியாக நிற்கிறான் அங்கே போடா அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் அங்கே அனுப்பி விட்டுருக்காரு. பட் ராணவுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே விஷாலுக்கு தான் போகணும். அதாவது நம்ம நினைச்சோன்னா நம்ம பாதியிலே கூட மாற்றிக்கலாம். இப்போ அந்த வீல் பேரோல தள்ளி முத்து போயிட்டு இருக்கிறாருன்னா அப்போ கூட ராணவ் வேண்டாம்னு சொல்லிட்டு அது விஷால் கிட்ட போனால் போய்க்கலாம். ஸோ விஷால் ஸோ ராணவ் அப்படி ஒரு கேம் ஆட தான் நினைச்சார். ஸோ ஃபைனலாக நம்ம முத்து கிட்ட ராணவ் அண்ட் மஞ்சரி இருந்தாங்க. ஜாக்லின் கிட்ட சௌந்தர்யா, பவித்ரா, தீபக், ரயான் இருந்தாங்க. அதே மாதிரி அங்கே நம்ம விஷால் கிட்ட அன்ஷிதா, ஜெஃப்ரி, ரஞ்சித், அருண். அண்ட் இந்த அருண், ரயான், தீபக் இவங்க மூணு பேரும் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்குடா இவ்வளோ நேரம் யோசிக்கிறீங்கன்னே எனக்கு புரியல. அருண் எப்படினாலும் விஷால் கிட்ட தான் போக போறாரு, ரயான் எப்படினாலும் ஜாக்லின் கிட்ட தான் போக போறாருன்னு தெரியும். பட் நான் தீபக் வந்து முத்து கிட்ட போவார்னு எதிர்பார்த்தேன். பட் தீபக்கோட பாயிண்ட் என்னவா இருந்ததுன்னா ஆல்ரெடி முத்து கேப்டனாக இருந்துட்டான், பட் இவங்க இருந்தால் நல்லா இருக்கும், ஜாக்லின் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு ஒப்பீனியன்ல அங்கே போனன்றாரு. பட் நான் எப்போ வேணாலும் போயிடுவேன் ஜாக்லின், அதையும் சொல்லி வச்சிருந்தார் அவர். ஸோ ஒரு பாயிண்ட்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு முடிவு ஆயிடுச்சு. நம்ம முத்து கிட்ட ரெண்டே பேர் தான் இருக்காங்க, ஜாக்லின் கிட்ட நாலு பேர், விஷால் கிட்ட நாலு பேர் இருக்கும்போது ரயான் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இங்கே பாரு, அவன்கிட்ட எப்படினாலும் வெயிட் கம்மியாக இருக்குது, ஸோ நீ அவன்கிட்ட ஒரு டீல் பேசி அவனோட ஆட்கள் நம்ம பக்கம் எடுத்துக்கோ அப்படின்ட்டாரு. ஸோ நம்ம ஜாக்லின் கேட்குறாங்க, டே எப்படினாலும் உன்கிட்ட வெயிட் கம்மியாக தானடா இருக்குது, மேபி உன்கிட்ட நூற்றம்பது வரைக்கும் உனக்கு வெயிட் நமக்கு அவ்வளோதான் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஓகே, அதை விட ஜாஸ்தியாக போச்சுன்னா எப்படினாலும் நீ தோத்துருவ, அதனால உன்கிட்ட இருக்க ஆளை எனக்கு அனுப்பி கொடு அப்படின்றாங்க. அப்போ முத்து தெளிவாக கேட்குறாரு, இங்கே பாரு ஜாக்லின், ஒன்னால இவங்க ரெண்டு பேரும் சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஜாக்லின் முடியும்டா, சத்தியமா முடியும்டா, நான் பண்ணுவேன்டா அப்படின்னு. இங்க பாரு ஜாக்லின், உன்னால முடியும்னா நான் உனக்கு கொடுக்குறேன், ஆனால் உன்னால முடியலன்னா நீ எனக்கு கொடுக்கணும். இந்த டீல் சூப்பராக பேசப்பட்டுச்சு. ஏன்னா முத்துக்கு தெரியுது தன்கிட்ட ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நம்ம விளையாண்டாலும் தோத்துருவோம், ஆனால் சூப்பராக ஒரு டீல் பேசலாம். ஜாக்லின் நீ எடுத்துக்கோ, ஆனால் உன்னால் முடியலன்னா நான் எடுத்துக்குவேன். சூப்பராக இப்போ ஜாக்லினா விஷாலான்னு பார்த்தா ஃபிசிக்கலாக விஷால் சூப்பராக விளையாடுவார். நீ ஒரு ரவுண்டு போகும்போதே நமக்கு ஜாக்லினை தெரிஞ்சு போச்சு அவங்களால முடியலன்னு, அப்போ அதுக்கு மேலே நம்ம அந்த ஆட்களெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு முத்து ஆசைப்பட்டார். ஸோ இதில் முத்தோட கேம் தானே விளையாடி இருக்கார். பல பைத்தியக்காரங்க அது புரியாம முத்து அவன் கேமை விளையாடல, ஜாக்லின்காக விட்டு கொடுத்து போயிட்டான். கிடையவே கிடையாது. இங்க ஜாக்லினா அழகா ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு, உன்னால முடியலன்னா நீ வாழை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கார். என்ன காரணம்? எப்படினாலும் விஷால் கூட நீ இது எப்படினாலும் தோத்து போயிடும், ஸோ உன் ஆளை நான் எடுத்துக்கலாம். இந்த கேம் தானே, அவரோட கேமை ஃபோக்கஸாக அவர் பண்ணி விளையாடி இருக்காரு. அவர் சொன்னார் இல்லையா, எங்கெல்லாம் என் உழைப்பை போடணுமோ அங்கெல்லாம் நான் போடுவேன், எனக்கு ஆள் கிடையாது, ரெண்டே பேர் தான் இருக்கு, நான் தனியாக போடணும்னா கண்டிப்பாக தோத்துருவேன். ஆனால் அதுவே ஜாக்லினை வச்சு அவ போவா, விஷால் கூட அவ தோத்துட்டா, ஒரு இதுல ஒரு இது போயிட்டு ஒரு ரவுண்ட் ரெண்டு ரவுண்டு போகும்போதே அவளால் முடியலன்னு போது அவ நமக்கு கொடுத்துருவான்னு நினைச்சு முத்து ஓகேனார். அதனால முத்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, விஷால் அண்ட் ஜாக்லின் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் விஷால் ஜாக்லின் வேற ஃபாஸ்ட்டாக இருந்தார். அது முதல் ஆள் பவித்ராலாம் ஜாக்லின் அப்படியே குப்பை மாதிரி தள்ளி விட்டுட்டு போனாங்க. அப்படியே இருந்தும் லேட்டு தான். பட் நம்ம விஷால் ஒரு ரெண்டு நபரை எடுத்துட்டதுக்கு அப்புறம் கூட இங்கே நம்ம ஜாக்லின் ரொம்ப ஸ்லோவாக தான் இருந்தாங்க, அவங்களால ஓட முடியல. அது மூணாவது ஆள்லாம் ஜாக்லின் ஏ எடுக்கும்போது, ரயானெல்லாம் எடுக்கும்போது அவங்க டோட்டலாக எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்க, அவங்களால நடக்க முடியல, மூச்சு வாங்குது, இவ்வளோலாம் இருக்கு. பட் நம்ம முத்து என்ன பேசினார், ரெண்டு ஆளை உன்னால சேர்க்கும் போதே நம்ம பார்த்துருவோம், உன்னால முடியலன்னா நீ என்கிட்ட கொடுன்னு சொன்னார் இல்லையா. அப்போ முதல் ரெண்டு ஆள் வரும்போது ஜாக்லின் ஸ்லோ ஆயிட்டாங்க. ஏன்னா விஷால் மூணாவதா ஒரு ஆளை எடுத்துக்கிட்டு பாதியில போகும்போது தான் இங்க ஜாக்லின் ஸ்டார்ட்டே பண்றாங்க. அப்ப ஜாக்லின் என்ன யோசிச்சிருக்கணும், நீங்க நல்லவங்களா இருந்தா முத்து இப்ப கார்னர் பண்ற ஜாக்லின் குரூப் என்ன யோசிச்சிருக்கணும், எப்படிதான் இருந்தாலும் விஷால் கிட்ட நம்ம தோத்துருவோம், அப்ப நம்ம முத்துக்கு அந்த ஆஃபரை கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு கொடுத்துருக்கலாம் தானே. யாருமே உங்க கேமை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க, அப்ப முத்து மட்டும் ஏன் விட்டு விட்டு கொடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு தெரியல. ஸோ தேர்டாக வந்து முத்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, அவர் ரெண்டு இது ஸ்லோ ஆயிட்டா, மூணாவது நம்மகிட்ட அவங்க ஆளெல்லாம் கொடுத்துருவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. பட் இங்கே ஜாக்லின் மறுபடியும் மூணாவதா ரயானை ஏற்றிட்டு போறாங்க, ரொம்ப ஸ்லோவாக அவரை ஏற்றிட்டு போறாங்க. ஸோ இப்படி நடக்குது. கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம முத்துவோட ஆட்களான முத்து செலக்ட் பண்ண முத்துக்கு வந்தாங்க இல்லையா, மஞ்சரி அண்ட் ராணவ், இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. இவங்க தான் டிசைடிங் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஆனால் முத்துக்கு இந்த இடத்துல செம்ம காண்டு ஜாக்லின் மேலே, ரெண்டு இது நீ ஸ்லோவாயிட்டு, அப்போ ரெண்டு ரவுண்ட் நீ ஸ்லோவானு நீ என்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருக்கணும், நீ கொடுக்கல, இதுக்கு மேலே நான் தலையிட முடியாது, எனக்கு நீங்கள் ரெண்டு பேருமே தேவையில்லை, ரெண்டு பேருமே எனக்கு டஃப் காம்படிட்டர்ஸ், நீ எவன் வேணாலும் அடிச்சுட்டு சாவுன்ட்டு அவர் போய் உட்காந்துட்டார். அவர் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல. அவர் நினைச்சாருன்னா ராணவ் நீ எனக்காக வந்த, இப்போ எனக்காக நீ ஜாக்லினுக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தா தான் அது தப்பு. முத்து ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றான் அப்படின்னு ஒரு சிலர்லாம் கதறிட்டு இருக்காங்க இல்லையா. முத்து வந்து ராணவ் கிட்ட, ராணவ் நீ ஜாக்லினுக்கு போன்னு சொன்னாதான் தப்பு. இந்த இடத்துல முத்துக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் கேம் விளையாட வந்திருக்கேன், என் கேமை விளையாட விடல, ஜாக்லின் ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறம் எனக்கு தரேன்னு சொன்னா அவ தரல, அதனால நீ என்ன வேணாலும் போ, அடிச்சுட்டு சாவு, எவன் வேணாலும் சாவு, எனக்கு தேவையே கிடையாதுன்ற மாதிரி அவர் போய் உட்காந்துட்டாரு. ஸோ ராணவ் இந்த இடத்துல கேம் சேஞ்சரா மாறிட்டார், அவர் விஷால் கிட்ட போயிட்டார். ஆனால் ஜாக்லின் பண்ணது தப்பு தானே.
உங்களால் முடியல, ரெண்டு ரவுண்ட்லேயே உங்களுக்கு நாக்கு தள்ளிருச்சு. விஷால் அடுத்த ரவுண்டில் சூப்பராக போயிட்டு இருக்கா, இவங்க தேர்ட் ரவுண்டில் நாக்கு தள்ளுது, மூச்சு விட முடியல இவங்களால. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக முத்துக்கு கொடுத்துருக்கலாம்ல. முத்து சொல்கிறான், உன்னால் ரெண்டு இது முடியல, ஒரு ரெண்டு ரவுண்ட் முடியலன்னு என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னா, அப்போ உங்ககிட்ட இருந்த அந்த ரெண்டு பேரை கொடுத்து இவர்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா நாலு பேர் அழகாக முத்து கூட்டிகிட்டு போயிருப்பார்ல. இதை பண்ண முடியல. ஸோ எப்படியோ ஒரு வழியாக நம்மளோட டிசைடராக ராணவ் மாறிட்டாரு. விஷால் வின் பண்ணிட்டாரு. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் என்னமோ வந்தார். ஃபோர் ஹண்ட்ரட் கிலோகிராம்ஸ் வேணும், இவர் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நியராக இவர் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் வந்தார். நம்மளோட ஜாக்லின் த்ரீ டென்னா த்ரீ ஃபிஃப்டினோ அந்த ரேஞ்சில் தான் இருந்தாங்க. ஸோ விஷால் வின் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா வந்து நம்மளோட பவித்ரா, ரயான், ஜாக்லின் இவங்கெல்லாம் சேர்ந்து முத்துவை கார்னர் பண்ணுறாங்க. முத்துவை வந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் நீ வாழை எனக்கு அனுப்புவேன்னு நினச்ச முத்து, நீ அனுப்பி விட்டுருக்கலாம், நான் ஏமா அனுப்பி விடணும், அவன் வரல, அது அவங்க கேமு. மஞ்சரியும் ராணவும் இப்போ நான் தான் கேம் விளையாடல, அவங்க கேம் அவங்க விளையாடட்டும்னு விட்டுட்டேன் அப்படின்னு. ஆமா நீ என்கிட்ட பேசியிருந்தா நம்ம டீல் போட்டிருந்தோம் தானே அப்படின்னு ரயான் கேட்குறாரு. அதுக்கு முத்து தெளிவாக சொல்றாரு, நான் என்ன சொல்லியிருந்தேன், உன்னால முடியல அப்படின்னா நீ என்கிட்ட கொடுன்னு சொல்லியிருந்த, நீ ரெண்டு ரவுண்ட்லேயே உனக்கு நாக்கு தள்ளிருச்சு, அப்போ நீ எனக்கு கொடுத்துருக்கணும், நீ தனியாக உனக்கு ஒரு கேம் ஆடுற, அப்போ நான் என்ன பண்ண முடியும், எனக்கு நீங்கள் ரெண்டு பேருமே டஃப் காம்படிட்டர்ஸ் தான், எனக்கு ஜாக்லினா விஷாலானா ரெண்டு பேருமே என் டஃப் காம்படிட்டர்ஸ், யாருனாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்றார். பட் அந்த இடத்துல அப்படியே நம்ம ஜாக்லின் எப்படி மேனிபுலேட் பண்ணுறாங்கன்னா, எனக்கு விஷாலா முத்துவான்னு யோசிச்சா நான் முத்துவுக்கு தானே சொல்லியிருப்பேன் அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நானா இருந்தால் இந்த இடத்துல உனக்கு விட்டு கொடுத்துருப்பேன், நீ எனக்கு ஏன் கொடுக்கல, அப்போ நீ வந்து விஷாலா ஜாக்லினான்னு யோசிச்சு எனக்கு ஜாக்லினுக்கு தானே நீ எனக்காக தானே கொடுத்துருக்கணும் அப்படின்னு. ஏமா நீ உன் கேமை எவ்வளோ கன்னிங்காக ப்ளே பண்ற, உன்னால ரெண்டு ரவுண்ட்ல முடியல அப்படின் போது நீ முத்துவுக்கு கொடுத்துருக்கலாம், எப்படினாலும் நம்மளால விஷால் கூட காம்படேட் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் முத்துவாது வின் பண்ணிட்டு போட்டும் அப்படின்னு நீ உன் கேமை கொடுத்தியா, கொடுக்கல. அப்போ அவரோட கேமை மட்டும் அவர் ஏன் விடணும்னு யோசிக்கிறீங்க? அதுவும் பவித்ராவும் ரயானும் பேசி பேசி முத்துவ நீ தான் தப்பு, நீ தான் தப்பு, என்ன அவர் தப்பா பண்ணாரு? அவர் தெளிவாக சொன்னார், என்னோட கேமை நான் விளையாடணும், எனக்கு டூ ரவுண்ட்ஸ் பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட வந்துருங்க அப்படின்னு பேசுனது இந்த டீல் போடப்பட்டுச்சு. அதை மீறினது ஜாக்லின். அப்போ ஒரு பாயிண்ட் அந்த மனுஷன் வெறி ஆயிட்டான், எவனோ போ, என்னதான் கேப்டன்சினாலும் எனக்கு தேவையில்லை, நான் கேம் விளையாடணும்னு வந்தேன், என் கேமை நீ ஸ்பாயில் பண்ண, அப்புறம் எவன் விளையாண்டா எனக்கு என்னன்னு மாதிரி அந்த மனுஷன் போய் உட்காந்துட்டாரு. ஸோ ராணவ் இல்லைனாலுமே இங்கே முத்து கூட இருந்தாலுமே அவருக்கு பிளான் என்ன அப்படின்னா விஷால் கிட்ட போகிறது தான். அதாவது இந்த டீம்லாம் டிசைட் பண்ணி அவங்களாம் ரெடி ஆகும்போது கூட ராணவ் போயிட்டு விஷால் நீ தான் ஜெயிக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசினார். ஸோ அவர் வந்து ஆல்ரெடி அந்த ஒப்பீனியனில் இருந்திருக்கலாம். முத்து சைடு போனாலுமே முத்துவை வந்து நான் அப்போஸ் பண்ணி எப்போ வேணாலும் விஷாலுக்கு போகலான்ற ஐடியாவில் கூட ராணவ் இருந்திருக்கலாம். ஸோ டிசைடிங் எப்படின்றது தெரியல. பட் ஓகே, இந்த வீக் வந்துட்டு முத்து நாமினேஷனில் வரார், அதெல்லாம் சூப்பர் தான். ஆனால் முத்து தெரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம், நமக்கு யார் இந்த வீட்டில் ஆதரவாக இருக்காங்க. இப்போது அருண் வந்துட்டு எப்போதுமே விஷால் சப்போர்ட்டர், அது ஓகே. ஆனால் ரஞ்சித் அப்படின்ற பேரை முத்து கேட்டும் ரஞ்சித் போறார் அப்படின்னா ரஞ்சித்தோட மனசில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் தீபக் அண்ணா, எதுக்கு எடுத்தாலும் தீபக் அண்ணா எங்க அண்ணா அப்படின்னு நினைக்கிறவரா இருந்தாலுமே தீபக்குக்கு உண்மையான பாசம்லாம் இருக்கு, அதெல்லாம் ஓகே. ஆனா கேமுன்னு வரும்போது முத்து ஆல்ரெடி கேப்டனா இருந்துட்டான், ஜாக்லின் தானே கேப்டனா இல்லை அப்படின்னு சொல்லி தீபக் போனார். அதுதான் இந்த கேமோட ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு அவரை என்னதான் பிடிச்சிருக்கட்டும், முத்துக்கு தன் தம்பி மாதிரி, தீபக் தன் தம்பி மாதிரி முத்துவை பார்த்தாலும் கேமுன்னு வரும்போது அவர் ஜாக்லின் பக்கம் போயிட்டார். ஸோ கேமுன்னு வரும்போது எல்லாரும் உங்ககிட்ட இப்படி தான் இருப்பாங்கன்றது முத்து தெரிஞ்சிருக்கணும். அண்ட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, போன வாரம் முத்து அண்ட் ஜாக்லினோட அந்த பாச வலை இருக்கு இல்லையா, அதை பார்த்து எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஜாக்லினை நம்பி முத்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாரு, அவங்களோட சூழ்ச்சி வலையில விழுந்துருவாரோ அப்படின்னு நினச்சேன். பட் இன்னைக்கு முத்து எடுத்த ஸ்டாண்ட் சூப்பரான ஸ்டாண்ட். நான் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் எப்போ வரைக்கும், உன்னால் முடியலன்னா அடுத்து நீ எனக்கு தந்துடணும் அப்படின்னு தன்னோட கேம் அதுக்குள்ளே வச்சிருந்தார். ஆல்ரெடி தன்கிட்ட ரெண்டே பேர் தான் இருக்காங்க, தன்னால் கேம் விளையாட முடியாது அப்படின்னு தெரிஞ்சாலும் ஜாக்லின் கிட்ட ஒரு சூப்பரான டீல் போட்டார், ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டீல் போட்டார். உன்னால் ரெண்டு ரவுண்ட் முடியலன்னு எனக்கு தரணும் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல ஜாக்லின் எப்படி ஒரு கேம் ஆடினாங்க, ரெண்டு ரவுண்ட் ஆயும் உன்னால முடியல, அவன் விஷால் மூணாவது ஆளை கூட்டிட்டு போகும்போது தான் நீங்க ஸ்டார்ட்டே பண்ற அப்படின்னு போது நீ அந்த இடத்துல கேமை கொடுத்துருக்கணும், கொடுக்காம முத்துக்கிட்ட கேமை கொடுத்துருக்கணும். கொடுக்காம நீ மறுபடியும் விளையாடுற அப்படின்னா உன் கேமை நீ எவ்வளோ செல்ஃபிஷாக விளையாடுற அப்படின்றத முத்து புரிஞ்சுக்கிட்டார். உன்னோட கேம் நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீல் பேசணும், ஆனால் அதை விட்டு நீ ஒரு கேம் ஆடின, அதனால ராணா ஒரு கேம் ஆடிட்டான் அப்படின்ற மாதிரி மனுஷன் சூப்பராக முடிச்சிட்டாரு. ராணாவை மற்றவங்களாம் மறுபடியும் டார்கெட் பண்ணும்போது இப்போ நீங்கள் ஏன் ராணாவை போட்டு கொஸ்டின் பண்ணுறீங்க, அது அவன் கேம் அவன் விளையாண்டான், இப்போ ஜாக்லின் ஒரு கேம் விளையாண்டாங்க, நானும் அவங்களும் ஒரு டீல் போட்டோம், அதை மீறி அவங்க ஒரு கேம் விளையாண்ட மாதிரி ராணா ஒரு கேம் விளையாடிட்டா, அவ்வளோதான் விடுங்க அப்படின்ட்டாரு. ஸோ அவருக்கு இந்த வீடுல நிலைமை என்ன, யார் தான் ஜெயிக்கணும் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, தனக்காக தான் மட்டும்தான் அப்படின்றத புரிஞ்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை முத்து சூப்பராக விளையாண்டாரு. அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் கிடையாதுன்றது தெரியும், அந்த வீட்டுக்குள்ள அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் கிடையாதுன்றது தெரியும். ஸோ தன்னை யூஸ் பண்ணி ஜெயிக்கணும்னு நினைச்சு தன்னை ஏமாத்தின ஜாக்லினை மனுஷன் வச்சு செஞ்சுட்டார். ஸோ முத்து இதுல அவரோட கேமை தான் விளையாண்டார். எந்த இடத்துலையும் ஜாக்லினுக்காக சப்போர்ட் பண்ணி அவரோட கேம் அவர் லூஸ் பண்ணல. ஸோ முத்து இந்த இடத்துல அவரோட கேமை சூப்பராக விளையாருக்கார் அப்படின்றதா என்னோட ஒப்பீனியன். ஸோ பாப்போம் இதை வச்சு வேற என்னென்ன பஞ்சாயத்துகள் வருது, என்னென்ன சுவாரஸ்யங்கள் வருது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.